ஹேண்ட் பிரேக் போடாததால் பின் நோக்கி சென்ற கார் – மன்னார்காட்டில் பெரும் பரபரப்பு. நல்வாய்ப்பாக பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. சம்பவம் வைரல். கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் மன்னார்காடு பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த கார் திடீரென பின்னோக்கி சாலையில் உருளியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக எந்த உயிரிழப்பும் இல்லாமல் பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது. மன்னார்காடு நகரின் முக்கிய சாலையில் நேற்று மதியம் ஒரு கார் நிறுத்தப்பட்டிருந்தது. வாகன ஓட்டுநர் காரை நிறுத்திவிட்டு சில நிமிடங்கள் விலகியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் கார் ஹேண்ட் பிரேக் போடாத காரணத்தால் வாகனம் தானாக பின்னோக்கி நகரத் தொடங்கியது. இந்த சாலையில் அந்த நேரத்தில் வாகன நெரிசல் அதிகமாக இருந்தது. கார் மெதுவாக சாலையின் நடுவே பின்னோக்கி உருளியதால் மற்ற வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைந்தனர். சிலர் தங்கள் வாகனங்களை பக்கத்துக்கு மாற்றி விபத்திலிருந்து தப்பித்தனர். பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த சம்பவம் அங்கிருந்த ஒருவர் எடுத்த கைபேசி வீடியோவாக சமூக ஊடகங்களில் வெளியாகி தற்போது வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் கார் பின்னோக்கி நகரும் காட்சிகள் தெள்ள தெளிவாக பதிவாகியுள்ளன. சமூக ஊடகங்களில் இதை பகிர்ந்த நெட்டிசன்கள் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது என பாராட்டியுள்ளனர். சிலர் ஹேண்ட் பிரேக் போடாமல் வாகனத்தை நிறுத்துவது எவ்வளவு ஆபத்தானது என்பதற்கான சிறந்த எடுத்துக்காட்டு இது என கருத்து தெரிவித்துள்ளனர். மலைப்பாதைகள் அல்லது சரிவுகள் உள்ள சாலைகளில் ஹேண்ட் பிரேக் போடாமல் வாகனத்தை நிறுத்துவது மிகப்பெரிய பிழை. வாகனத்தின் மிக சரிவும் பெரிய விபத்துக்கு வழிவகுக்கும் என எச்சரித்துள்ளனர்.